மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
பிரித்தானியாவில் விடுதலை புலிகள் மீதான தடை நீடிப்பு. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் வேண்டுகோள் நிராகரிப்பு.
பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீது விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேன்முறையீட்டு ஆணையம் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த கோரிக்கையை நிராகரித்துள்ளது. ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கை மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு ஆணைக்குழு வெளிப்படையான தீர்மானத்தை வழங்கி இந்த கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக அறிய முடிகின்றது. அகிம்சை வழிகளில் தமது அரசியல் மற்றும் சித்தாந்த இலக்கங்களை அடைய முயல்வதால் இங்கிலாந்தில் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் கோரியிருந்தது. 2001 மார்ச் 29ஆம் திகதி பிரித்தானிய ராஜாங்க செயலாளர் விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் பட்டியலில் சேர்த்தார். இதனையடுத்து விடுதலை புலிகளின் மீதான தடையை நீக்குவதற்கு முன்னரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. கடந்த 2018 டிசம்பர் 18ஆம் திகதி பயங்கரவாத சட்டம் 2000 பிரிவு 4 படி அட்டவணை 2 இருந்து விடுதலை புலிகள் நீக்கப்பட வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உள்துறை அமைச்சகத்திற்கு விண்ணப்பித்தது. எனினும் இந்த விண்ணப்பம் 2019 மார்ச் 8ஆம் திகதி பயங்கரவாத அச்சுறுத்தல்களின் மதிப்பாய்வு செயல்முறையை தொடர்ந்து வெளியுறவுத்துறை நிராகரித்திருந்தார் என்பதும் இந்த இப்பொழுது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க ரணில் சதி செய்வதாக அரசியல் கட்சிகள் அச்சம்.
இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றிய அனுரகுமார தசநாயக்க ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கான நகர்வுகளில் ranil wickremesinghe ஈடுபட்டுள்ளார். அதற்காக அவரது ஆலோசகர் ஒருவர் தலைமையில் விசேட குழு ஒன்றையும் நியமித்துள்ளார். இந்த குழு ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது தொடர்பான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்ற மனநிலையை மக்களிடையே உருவாக்க வேண்டும் என்பதே இவர்களது இலக்காகும் எனவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்றால் ranil wickremesinghe அரசியலமைப்பை மீற வேண்டும், அதற்கு நாம் ஒருபோதும் அனுமதி அளிக்க மாட்டோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதை நோக்கமாக கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு நெருக்கமான ஆளுங்கட்சியினரும் செயல்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது. இதற்கு ஜனாதிபதியின் மறைமுக ஆசி உள்ளதாகவும் அறிய ஆளுங்கட்சியின் வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகின்றது.
இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க ranil wickremesinghe முயற்சிகளை மேற்கொண்டால் அதற்கு எதிராக கடுமையான போராட்டங்களை தேசிய மக்கள் சக்தி தயார்படுத்தல்களை மேற்கொண்டு வருகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறப் போகின்றதென கணிக்க முடியாத சூழ்நிலை நிலவி வருவதுடன் தேசிய மக்கள் சக்திக்கு வரலாறு காணாத வகையில் மக்களின் ஆதரவு பெருகியுள்ளதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிடக்கூடாது என்பதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக உள்ளது என்றும் கூறப்படுகின்றது.
வடக்கு கிழக்கு tamil மக்களுடன் பேச தயாராகின்றார் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ.
srilanka சுதந்திர கட்சி என்ற அடையாளம் கிடைக்காது விட்டாலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் நிச்சயம் போட்டியிடுவேன் என்று நீதி, சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கு tamil மக்களுடன் ஏற்கனவே உரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் tamil அரசியல் தரப்புகளுடன் விரைவில் பேச்சுக்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். srilanka சுதந்திர கட்சியின் தவிசாளராக செயற்படுவதற்கு நீதிமன்றம் தடைகளை விதித்துள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது பற்றி வினவிய பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் srilanka சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவியை ஏற்றமைக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நீதிமன்றத்தின் ஊடாக நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். srilanka சுதந்திர கட்சியின் பெயர் பலகையை மட்டும் சிலர் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் srilanka சுதந்திர கட்சி என்ற பேருந்து எனது கையில் தான் உள்ளது. ஆகவே அந்த கட்சியின் வழக்கு விவகாரங்கள் எமது பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. இதே நேரம் வடக்கு கிழக்கு மக்களுடன் உரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் விரைவில் அம்மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அரசியல் கட்சிகளுடன் உரையாடல்களை மேற்கொள்ள உள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
குருந்தூர் மலையில் அனைத்து மதத்தவரும் சுதந்திரமாக வழிபட வழி செய்வதாக அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க உறுதி.
குருந்தூர் மலை வெடுக்குநாரி என்பன தொல்பொருள் திணைக்கள கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பினும் அனைத்து மதத்தவரும் பாராபட்சமின்றி சுதந்திரமாக வழிபட வழி செய்வதாக அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ள புத்த சாசன மத மற்றும் கலாசார விவகாரங்களுக்கான அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க நல்லை ஆதீனத்துக்கு விஜயம் செய்ததோடு அங்கு சமய தலைவர்களுடன் கலந்துரையாடியிருந்தார். இதன்போது குருந்தூர் மற்றும் வெடுக்குநாரி மலையில் சைவ மக்கள் சுதந்திரமாக வழிபடுவதற்கு வகை செய்தல், காங்கேசன்துறையில் உள்ள ஆச்சிரமத்தின் காணி விடுவிப்பு, திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் உள்ள பெட்டிக்கடைகளை அகற்றுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை இந்து சமய தலைவர்களினால் முன்வைக்கப்பட்டிருந்தது.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் விக்ரமநாயக்க, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி என்பன தொல்பொருள் திணைக்கள கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பினும் அனைத்து மதத்தவரும் பாராபட்சமின்றி சுதந்திரமாக வழிபட வழி செய்வதாக உறுதியளித்தார். மேலும் திருகோணமலையில் உள்ள சிறு கடைகளை அகற்றுதல் மற்றும் காங்கேசன் துறையில் உள்ள சைவ ஆச்சிரமத்தின் காணி விடுவிப்பு தொடர்பிலும் பரிசீலிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் காற்றாலை திட்டம் அதானி நிறுவனத்திற்கான அனுமதி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு.
மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் நிர்மாணிக்கப்படவுள்ள 480 மெகாவாட்ஸ் காற்றலை மின் நிலையங்களை இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கான அனுமதி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் மீள் குடியேற வேண்டிய 4000 குடும்பங்களுக்கு மேல் இந்தியாவில் வசிக்கின்றன. இந்த நிலையில் காற்றாலை மின் உற்பத்திக்கு காணி சுவீகரிப்பு, கனிய மண் அகழ்வுக்கு காணி சுவீகரிப்பு என உள்ளூர் மக்களை மன்னாரிலிருந்து அகற்றும் சதிகள் மும்முரம் அடைந்துள்ளன. மன்னார் பிரதேச மக்கள் எதிர்ப்புக்கு மத்தியில் மன்னார் மற்றும் பூநகரி காற்றாலைகளின் மின்சாரத்தை கொள்வனவு செய்வது தொடர்பில் இலங்கை மின்சார சபைக்கு அதானி நிறுவனத்துக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படை தகவல்களை வழங்குமாறு மின்சார சபைக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இருந்த பொழுதிலும் தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை எனவும் தகவல்கள் இன்றி திட்டம் தொடர்பில் ஆய்வு செய்வது சாத்தியமில்லை எனவும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே காற்றாலைக்கு எதிராக மன்னார் பொது அமைப்புகள் வழக்கு தாக்கல் செய்துள்ள நிலையில் தற்போது தடை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனிடையே இந்திய அதானிக்கு எதிரான tamil மக்களது எதிர்ப்புகள் மத்தியில் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுக்கு மற்றொரு ராஜாங்க அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி வர்த்தக ராஜாங்க அமைச்சர் பொறுப்புக்கு மேலதிகமாக அவருக்கு காற்றாலைகள் தொடர்பான சுற்றாடல் அமைச்சு பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
லண்டன் பிரஜா உரிமை பெற்ற நபர் யாழ்ப்பாணத்தில் செய்த வேலை முறைப்பாட்டை அடுத்து போலீசார் கைது.
லண்டனில் வேலை பெற்று தருவதாக கூறி யாழ்ப்பாணம் இளைஞரிடம் 80 லட்சம் ரூபாயை மோசடி செய்த லண்டன் பிரஜா உரிமை பெற்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட நபர் அண்மையில் யாழ்ப்பாணம் சென்றிருந்த வேளை லண்டனில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் வேலை பெற்று தருவதாக கூறி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞரிடம் 80 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். பணத்தினை பெற்றுக் கொண்டவர் இளைஞனை லண்டனுக்கு அனுப்புவதற்காக நடவடிக்கைகளை எடுக்காததால் சந்தேகமடைந்த இளைஞன் தனது பணத்தினை மீளத் தருமாறு கோரியிருக்கின்றார். பணத்தினை பெற்றவர் அதனை மீள கையளிக்காததால் இளைஞன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசாரினால் லண்டன் பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாடுகளில் பிரஜா உரிமை பெற்றவர்கள் வெளிநாடுகளில் வேலை பெற்று தருவதாக யாழ்ப்பாண இளைஞர்கள் யுவதிகளை இலக்கு வைத்து மோசடியில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருவதாகவும் அது தொடர்பில் விழிப்பாக இருக்குமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
மதுவிலக்கு அமைச்சர் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி.
மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். கள்ளச்சாராயத்தால் சுமார் 50 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அமைச்சர் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? தமிழீழ பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பேசிய காணொலியை பகிர்ந்து கொண்டு திமுக அரசின் நடவடிக்கையால் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் விற்பதும் வெகுவாக குறைந்து விட்டதாக தனக்குத்தானே பாராட்டு பத்திரத்தை வாசித்துக் கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் வாரந்தோறும் ஆய்வுகள் நடத்தப்படும் என்று வீண் விளம்பரம் செய்திருந்தார். இவர்கள் நடத்திய ஆய்வின் லட்சணம்தான் கள்ளச்சாராயத்தால் இன்று 55 உயிர்களை பறிகொடுத்துள்ளோம். இத்தனை கடந்த பின்னரும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கள்ள மௌனம் காத்து வருகின்றார் முதல்வர். திமுகவின் நிர்வாக திறமையின்மை எதிர்த்து போராட்டம் நடத்தி வரும் எங்கள் சகோதர சகோதரிகளை கைது செய்து முடக்குவதில் காட்டும் அக்கறையை சிறிதேனும் கள்ளச்சாராய ஒழிப்பில் காட்டியிருந்தால் பல குடும்பங்கள் என்று ஓரளவு ஒரே நாளில் நடுத்தருவுக்கு வந்திருக்காது. இனியும் தாமதிக்காமல் மது ஒழிப்பு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சரை பதவி நீக்கம் செய்வதுதான் முதலமைச்சரின் ஒரே தார்மீக கடமையாக இருக்கும். செய்வாரா ஸ்டாலின் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
கேரள மாநிலத்தின் பெயர் மாற்றம், மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றம்.
இந்தியாவின் கேரளா மாநிலத்தை கேரளம் என்று அழைப்பதற்கு அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்த நிலையில் அந்த தீர்மானம் அம்மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் மற்றும் கருவூல பெஞ்ச்கள் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதால் ஏகமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இதே தீர்மானம் கொண்டுவரப்பட்ட நிலையில் தொழில்நுட்ப காரணத்தால் தடைப்பட்டதாக கூறப்பட்டது. எவ்வாறாயினும் சட்டம் மீண்டும் கொண்டுவரப்பட்டது. மேலும் அம்மாநில முதல்வர் விடுத்த வேண்டுகோளில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 1956ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி மாநிலங்கள் மொழி அடிப்படையில் உருவாகின. அதன் அடிப்படையில் கேரள மாநிலம் பிறந்த தினம் நவம்பர் 1ஆம் தேதி தேசிய சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து மலையாளம் பேசும் சமூகங்களுக்கு ஒன்றுபட்ட கேரளாவை உருவாக்க வேண்டிய தேவை வலுவாக எழுந்தது. ஆனால் அரசியல் சட்டத்தின் முதல் அட்டவணையில் மாநிலத்தின் பெயர் கேரளா என்று எழுதப்பட்டுள்ளது. இதனால் அரசியல் அமைப்பின் சட்டப்பிரிவு 3இன் கீழ் மாநிலத்தின் பெயரை கேரளம் என திருத்த மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். அரசியல் அமைப்பின் 8வது அட்டவணையில் அனைத்து மொழிகளிலும் கேரளம் என மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
சூதாட்ட ஊழல் தொடர்பான உள் விசாரணை, பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் வெளியிட்ட அறிவிப்பு.
பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் ஜூலை 4ஆம் திகதி நடக்கவிருக்கும் தேர்தலில் தோல்வியடையும் என எதிர்பார்க்கப்படும் சூதாட்ட ஊழல் தொடர்பான உள் விசாரணையில் ஏதேனும் தவறுகள் நடந்ததாக கண்டறியப்பட்டால் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். அவரது கன்சர்வேட்டிவ் கட்சி பிரித்தானிய தேர்தல்களில் எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சியை விட 20 புள்ளிகள் வித்தியாசத்தில் பின்தங்கியுள்ளது என்றும், டி-டே நினைவுகளை முன்கூட்டியே விட்டுவிடுவதற்கான அவரது முடிவு உட்பட தொடர்ச்சியான தவறான நடவடிக்கைகளுக்கு மத்தியில் சுனக்கின் பிரச்சாரம் தோல்வியுற்றது. தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பே சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் பல கட்சி நிர்வாகிகள் மற்றும் வேட்பாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக வெளியான தகவல்களால் பிரச்சாரம் மற்றும் மேலும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. சூதாட்ட ஆணையத்தால் விசாரிக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுக்களை கேட்டதும் நம்ப முடியாத அளவிற்கு கோபமாக இருப்பதாகவும் வேறு எந்த வேட்பாளர்களும் விசாரிக்கப்படுவது குறித்து தனக்கு தெரியாது என்றும் செய்தியாளர்களிடம் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார்.
அணுசக்தி கோட்பாட்டை புதுப்பித்த ரஷ்யா.
உலகின் மிகப்பெரிய அணுசக்தி நாடான ரஷ்யா அதன் அணுசக்தி கோட்பாட்டை புதுப்பிக்க தொடங்கியுள்ளது என்று கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். தற்போதைய யதார்த்தங்களுக்கு ஏற்ப கோட்பாட்டை கொண்டு வருவதற்கான பணிகள் நடந்து வருவதாக ஜனாதிபதி புட்டின் கூறினார் என்று பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வருவதாக நம்பினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான உத்தியோகபூர்வ கொள்கைகள் நிர்ணயிக்கப்பட்ட முடிவெடுக்கும் நேரத்தை மாஸ்கோ குறைக்கலாம் என்று ரஷ்ய நாடாளுமன்றத்தின் மூத்த உறுப்பினர் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். அத்தகைய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான நிபந்தனைகளை அமைத்து ரஷ்யா தனது அதிகாரப்பூர்வ அணுசக்தி கோட்பாட்டை மாற்றக்கூடும் என்று புட்டின் கடந்த மாதம் கூறினார். 1962 கியூபா ஏவுகணை நெருக்கடிகளுக்கு பிறகு ரஷ்யாவிற்கு மேற்கு நாடுகளுக்கும் இடையே உள்ள உக்ரைன் போர் மிகப்பெரிய மோதலை தூண்டியுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.